பொன்மணி பதியின் உள்ளே புலனரி கிருஷ்ணர் பெற்ற தன்மணி பாலன் தன்னை தங்கமாம் தொட்டிலிட்டு மின்மணி கொடி சேர்கன்னி விளங்கிய சோதி மாது கண்மணி வைந்தராசர் காண தாராட்டினாளே. தார தரதார தாராரோ தார தரதர தாராரோ.
நாராயணர் தானோ தாராரோ நல்ல நாராயண வைகுண்டமோ.
காரணர் தானோ வைகுண்டமோ கைலாசநாத கண்மணியோ.
செல்வ முதலான சீமானோ சிவ சிவா சிவ சிவமுதலோ.
அல்லல் அகற்றிய அரசாளும் அரியோன் மிக பெற்ற அரிதானோ.
தெய்வ பெருமாள் தான் பெற்ற கன்றோ சீதை மாதுதான் பெற்ற கன்றோ.
மெய்யன் அரிநாதன் பெற்ற கன்றோ விஷ்ணு மகபாரன் பெற்ற கன்றோ.
ஈசர் மைத்தூணர் பெற்ற கன்றோ இரவா திருமாது பெற்ற கன்றோ.
மாய திருவுள்ளம் பெற்ற கன்றோ மானவைகுண்ட ராசகன்றோ.
வேத குருநாதன் பெற்ற கன்றோ வீரலட்சுமி என்ற கன்றோ.
சீத குருதாயார் ஈன்ற கன்றோ தெய்வ வைகுண்ட ராசகன்றோ.
கிருஷ்ண மகாநாதன் பெற்ற கன்றோ கிருபை குருநாத கண்மணியோ.
விஷ்ணு பெற்ற கண்டோ வீரலட்சுமி ஈன்ற கண்டோ.
நாட்டு குடையதோர் நாரணரின் நல்ல பாலனோ வைகுண்டனோ.
ஏடு முதலான தாராரோ ராஜவைகுண்ட ராஜர்தானோ.
மூல சிவநாதன் பெற்ற கன்றோ உலகை ஒரு கூடைக்குள் ஆழ்வானோ.
நாலு வேதமும் தாண்டி முறை நடத்தி ஒரு குடைக்குள் ஆழ்வானோ.
தரும திரவானோ தாராரோ தங்க வைகுண்ட தாட்டிகனோ.
மகரச்சீதையாள் வயிற்றிலுற்று வளர்ந்த வைகுண்ட மாமணியோ.
அகர சிவகோபுர அழகுபதி அதிகபதி கண்டு வந்தவரோ.
தங்க கோபுரம் தளிர் மரமும் சதுர மேடைகள் கண்டவரோ.
சங்கம் மகிழவே வந்தவரோ சகல கலை தமிழ் ஆய்ந்தவரோ.
உலகம் 14 ஒரு கூடைக்குள் ஒரு சொல் மொழிக்கால வந்தவரோ.
இலகு பிரகாச சுவடு கொண்டு இலங்கும் பதியாள பிறந்தவரோ.
வம்பு கலியுக குலமறுக்க வைந்தர் பதியாள வந்தவரோ.
அம்பு கணை ஒன்றும் இல்லாமலே அறுக்க வந்தாரோ கலிதனையும்.
கூட படைகள் துணை இல்லாமல் குறும்பை அடக்கவே வந்தவரோ.
சாடத் தலையாரி ஒன்றில்லாமல் சதைக்க வந்தாரோ கலியுகத்தை.
வாளும் ஆயுதம் எடுக்காமலே வதைக்க வந்தாரோ கலியுகத்தை.
கோளு பேய்களை கிரகங்களை கொல்ல வரம் பெற்ற வைகுண்டரோ.
சாணா குருநாத வைகுண்டரோ சாதி தற்காக்கும் தலையாரியோ.
காணாக்கு அருவான குருமூலமோ கர்த்தன் கர்த்தாதி கடவுள்தானோ.
நீச குலங்களை கருவறுக்க நெடிய நாராயணர் பெற்ற கன்றோ.
தோச புழுசாதி குலமறுக்க திருமால் நாராயணர் பெற்ற கன்றோ.
சீமை 56 தேசம் எல்லாம் சொல் ஒன்றுக்குள் ஆள வந்தவரோ.
நாமம் பெரியதோர் வைகுண்டரின் நாமம் பெறவோங்க வந்தவரோ.
தெய்வ பாலர்கள் சிறந்து போற்ற சீமை அரசாள வந்தவரோ.
மெய்வரம்பதின் முறை நடத்தி மேன்மை செங்கோல் முடிதரித்து
பொறுமை பெரியோனோ வைகுண்டனோ பெரிய பூமேடை கொலுவீரனோ.
தர்ம வரம்புகள் தவறாமல் தரணி அரசாளும் வைகுண்டரோ.
திராசு நிறையிலும் துல்லியமாய் செங்கோல் செலுத்தவே வந்தவரோ.
மீராசு மூவர்க்கும் முதன்மைதானோ மூல சிவமணி குருநாதனோ.
சான்றோர் கை கட்டி சரணம் கூற தரணி ஒரு குடைக்குள் ஆழ்வானோ.
வையம் அளந்ததோர் நாரணர்க்கு மதலை என வந்த வைகுண்டரோ.
தர்மபதியாளும் வைகுண்டரோ சாணார்க்கனுகூலம் ஆனவரோ.
அலைந்து மலைந்ததோர் சான்றோர்க்கு அதிக விதி கொண்டு பிறந்தவரோ.
சாணா குடிகூல நாயகமோ தர்மம் தழைக்கவே பிறந்தவரோ.
தோணா துறை கொண்டு வந்தவரோ துவரை அம்பதியாள பிறந்தவரோ.
ஏழு யுகபர கணக்கை எல்லாம் எடுத்து நடுத்தீர்க்க பிறந்தவரோ.
ஆளும் வைகுண்டபதியாளவே ஆதி வைகுண்டம் பிறந்தவரோ.
வீர வீராதி வீரந்தானோ வீர சூரனார் ஈன்ற கண்ணோ.
சூர சூராதி சூரந்தானோ சூர குருநார் பெற்ற கண்ணோ.
நாத நாரணர் பெற்ற கண்ணோ நாகமணிநாதன் பெற்ற கண்ணோ.
சீத குணநாதன் பெற்ற கண்ணோ சீத மணவாளன் பெற்ற கண்ணோ.
ஏக சிவநாதன் பெற்ற கண்ணோ இரவா திருமூர்த்தி பெற்ற கண்ணோ.
சந்திர சுந்தர தந்திர மந்திர சாமி சீர்பாலகனோ தாயகமாயக நாயகமாகிய தாண்டவ சங்கரனோ.
சுந்தர சந்திர யந்திர குஞ்சித சூரிய பிரபாலகனோ சூரனோ வீரனோ மாதனோ நீதனின் சூலகலாதிபனோ.
தந்திர மந்திர இந்திர சுந்திர சந்ததி சந்ததியோ சகடவலி சண்டரை அகடவலி செய்திடும் சக்கிர விக்கிரனோ.
கொந்தரி சந்ததின் தந்திர சந்திர கோசல நாயகனோ கொடுகலியார ஒரு கடுமுனை கொண்டருள் குலவெங்கிட குண்டமோ.
சுத்தனோ கர்த்தனோ நித்தனோ அத்தனோ துலங்கும் சங்கரனோ சூரனோ வீரனோ தீரனோ நீதனோ சூரிய பிரகாச விதனோ.
வீரனோ காரனோ தாரனோ சாரனோ வெங்கிட ரங்கிடனோ விகடகட கடக டகுடக டகமருள் வேத விக்கிர சுக்கிரனோ.
தீரனோ காரனோ சீரனோ வீரனோ செந்திலம்பதி வளர் சந்திரனோ திகதக தரிகிட செகமும் அருள் புரி திக்கிர விக்கிரனோ.
நீதனோ கீதனோ வீதனோ மாதனோ நீதவம் கோகுலனோ நெடுகலி தகடர விகடுகலி குடல் கருவர நெக்கிர விக்கிரனோ.
இப்படி ஔவை மாது இயல்புதாலாட்ட கண்டு
செப்படி முனிமார் எல்லாம் சிவவைந்தர் பதத்தில் சென்று முப்படி முறை போல் தேவர் முக்கந்தன் பள்ளி கொள்ள அப்படி தேவரெல்லாம் அவரிசை கூறலுற்றார்.
ஐயா உண்டு.